அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 50 இடங்களில் திமுக வெற்றி பெறும். 45 சிட்டிங் MLA க்களுக்கு மீண்டும் சீட் இல்லை. திமுகவில் பல பகுதிகளில் உட்கட்சி குழப்பம். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும், அமமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், மக்கள் நீதி மைய கட்சியின் சார்பில் ஒரு கூட்டணியும் இருந்தது. இதில் அதிமுக மற்றும் திமுக கூட்டணியே பெருவாரியான இடங்களை கைப்பற்றின. குறிப்பாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் திமுக 173 இடங்களில் போட்டியிட்டு 133 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. congress கட்சிக்கு 25 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அவற்றில் 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் 6-6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் 2-2 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார்கள். கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது. மொத்தமாக திமுக கூட்டணி 159 இடங்களை கைப்பற்றி இருந்தன. அதிமுக கூட்டணியில் தலைமை வகித்த அதிமுக 179 இடங்களில் போட்டியிட்டு 66 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 23 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் 4 தொகுதிகளில் மட்டுமே அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு 20 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் 5 தொகுதிகளில் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். மற்ற கூட்டணி கட்சிகள் எவையும் வெற்றி பெறவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி வலிமையாக இருப்பதாகவும், அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகள் அப்படியே தொடர்ந்து பயணித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் சமீப காலமாக திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சண்முகம் அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து பேசி வருகிறார். நேற்று கடலூரில் முந்திரி காடுகளை அழித்து நிலம் கையகப்படுத்தும் சட்டத்திற்கு திமுக அரசு ஒப்புதல் வழங்கியிருந்தது. இதை எதிர்த்து சண்முகம் தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அப்பொழுது சண்முகத்தை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக தரதரவென இழுத்துச் சென்றார்கள். இதேபோன்று திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரான திரு வேல்முருகன் அவர்களும் சமீப காலமாக திமுகவிற்கு எதிராக கருத்துக்கள் தெரிவித்து வருகிறார். சட்டப்பேரவையில் அவருக்கும் சபாநாயகருக்கும் மிகப்பெரிய மோதலே ஏற்பட்டது. திமுகவின் அமைச்சர் சேகர் பாபுவுக்கும் வேல்முருகனுக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டது. பின்பு சட்டசபையிலிருந்தே வெளியேறிவிட்டார். முதலமைச்சர் mk.slalin அவர்கள் வேல்முருகன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் வேல்முருகனை சமாதானப்படுத்த ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக திமுக கூட்டணியின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் வெளியேறக்கூடாது என்பதில் முதலமைச்சர் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் இது வெற்றி கூட்டணி. 2021ஆம் ஆண்டிலிருந்து சிறப்பாக பயணித்து வருகிறார்கள். இந்த கூட்டணியிலிருந்து எவரையும் வெளியேற்றிவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய திமுக வரும் தேர்தலில் 200 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுக கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் அதிக இடங்களை கோரும் என சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை அவர்கள் அதிக இடங்களை கேட்டாலும் கூட திமுக 180 தொகுதிகளிலாவது போட்டியிட்டு விட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார்கள். ஒருவேளை கூட்டணி கட்சிகள் அதிக இடங்களை தரவில்லை என்று வெளியேறினால் வெளியேறட்டும் என திமுக ஆரம்பத்தில் எண்ணியிருந்தார்கள். தற்பொழுது விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியதில் இருந்து திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் வெளியேறக்கூடாது என்பதில் முதலமைச்சர் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் எத்தனை தொகுதி கேட்டாலும் அதற்கு பேசி சமாளித்து ஏதாவது ஒரு வழியை காண வேண்டும், எவரையும் கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி அமைத்துவிட்டால் திமுகவினுடைய வெற்றி என்பது கேள்விக்குறியாகிவிடும். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட்டாலும் திமுகவினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். எனவே சிந்தாமல் சிதறாமல் கூட்டணியை கொண்டு செல்வது, தமிழக வெற்றிக் கழகத்தை மாற்றுக் கட்சிகளோடு கூட்டணி அமைக்க விடாமல் தடுப்பது, குறிப்பாக அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணியை தடுப்பது போன்ற திட்டத்தில் திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகத்தில் உள்ள 234 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் சர்வே நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த சர்வேவில் தற்பொழுது தேர்தல் நடைபெற்றால் கூட திமுக 50 இடங்களில் உறுதியாக வெற்றி பெறும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் 45 இடங்களில் உட்கட்சி பூசல் நிலவுகிறது. அந்த தொகுதியில் அந்த சட்டமன்ற வேட்பாளர்களுக்கு குறித்த செல்வாக்கும் இல்லை. மக்கள் அவர்கள் மீது அதிருப்தியில் உள்ளார்கள். உட்கட்சி பூசலை சரி செய்தால் இவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேலும் புதியவர்களுக்கு அதிக வாய்ப்பளிக்க வேண்டும். திமுகவில் மூத்த அமைச்சர்கள் பல பேர் உள்ளார்கள், மூத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் பல பேர் உள்ளார்கள். விஜய் போன்றவர்கள் கட்சி தொடங்கி இளைஞர்கள் அதிகமாக அந்த கட்சியில் இருப்பதால் இளைஞர்களை கவரும் வீதமாகவும் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையிலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் புதியவர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு வழங்கும் பொழுது செல்வாக்கு இல்லாத 45 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஏன் மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என முதலமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளதாகவும், மேலும் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இளைஞர் அணிக்கு அதிக முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருவதாலும் அந்த 45 பேருக்கு மீண்டும் சீட் வழங்கப்படாது என கூறப்பட்டாலும் கூட இதில் முக்கியமானவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் இறுதி நேரத்தில் ஏதாவது செய்து சீட்டை பெறலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை இவர்களில் ஒரு சிலர் சீட் பெற்றால் அப்பொழுது கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை சரி செய்தால் மட்டுமே இந்த தொகுதிகளில் திமுகவால் வெற்றி பெற முடியும் என அந்த சர்வே நடத்திய டீம் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.